மண்ணையும் மனத்தையும் மகிழ்வித்ததைப் போல ஆண்டவனிடத்தில் நம்பிக்கையோடு பாதத்தை பற்றினால் உங்கள் மனம் செழிக்கும் இறை நம்பிக்கை தன்னம்பிக்கையில் வாழ்க்கை தொடர்வண்டி ஓடினால் வெற்றி நிச்சயம் வாழ்க்கையில் ரெண்டு நம்பிக்கை வேண்டும்ங்கிறாங்க ஒன்று இறை நம்பிக்கை இன்னொன்று தன்னம்பிக்கை இறை நம்பிக்கையை அஸ்திவாரமாக்கி தன்னம்பிக்கையை கட்டிடமாக்கினால் வெற்றி நிச்சயம் அஸ்திவாரம் இல்லாத கட்டிடம் அல்லது கட்டிடம் இல்லாத வெறும் அஸ்திவாரம் இரண்டுக்குமே பயனற்றது அப்போ வாழ்க்கை என்னென்னா ரெட்டமாட்டு வண்டி மாதிரி ஓடுகின்ற தொடர் வண்டி தண்டவாளம் மாதிரி நம்முடைய வாழ்க்கை வண்டி உருண்டு ஓடுவதற்கு இறை நம்பிக்கை தன்னம்பிக்கையில் வாழ்க்கை தொடர் வண்டி ஓடினால் வெற்றி நிச்சயம் இப்போ ஒரு மனிதன் வேக வேகமாக வந்தால் கடலுக்குள்ளே இறங்கினான் ரொம்ப ஆழத்துக்குள்ளே போனான் மூச்சு அடைக்கினான் கரையில் இருக்கவன்னா இவன் என்ன இவ்வளோ முட்டாளாக இருக்கான் கடலில் போய் இவ்வளோ கஷ்டப்படுறான் மூச்சு அடைக்கிறான் அப்படி இப்படின்னு எல்லாரும் பேசினாங்க அவன் கிடைப்பதற்கு அறிய ஒரு முத்தை கொண்டு வந்தான் அவன் சொன்ன வார்த்தை கடலில் மூச்சு தான் முத்து கிடைக்கும் நம்ம கரையிலேயே நின்னால் கிழிஞ்சல்கள் தான் கிடைக்கும் உடைந்த சங்குகள் தான் கிடைக்கும் நமக்கு இது போகணும்னு நினச்சா இது போதும் ஆனால் மூச்சடைக்கு கடலுக்குள்ளே தான் முத்து கிடைக்கும் அதனால்தான் நம்ம சொல்கிறோம் அலை அடங்கினால் கடல் தெரியும் நம்முடைய மனம் அடங்கினால் கடவுள் தருவார் கடலின் ஆழத்திற்கு அனுபவஸ்தன் சென்றால் முத்து கிடைப்பதைப் போல ஆண்டவன் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை ஆழத்திற்கு சென்றால் கடவுள் முன் முன்னே வருவார் எப்படி ஒரு ஊர் ஒரு பெருமாளுடைய பரம பக்தன் நின்னா நாராயணா கோவிந்தா சொல்லுவான் பாசுரம் சொல்லுவான் பரந்தாமனுக்கு அப்படி அபிஷேக ஆராதனை தூப தீபம் எல்லாம் காட்டுவான் அவனுடைய வேலையும் அவன் சரியாக செய்வான் பக்கத்தில் ஒரு விவசாயி அவன் அவனுடைய வேலையை சரிவான் ஒரு ஏற்களப்பை எடுப்பான் காலில் போவான் சட்டியோட பெருமாளே கோவிந்தா நாராயணா அப்படின்னு சோத்த புழிஞ்சு சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணியை குடிச்சிட்டு கலப்பையை வச்சு வேர்க்க விறுவிற்க உழுது செய்வான் அந்த ஊருக்கு ஒரு ஞானி சாமியார் வந்தார் இன்று மாலை பெரிய உபன்யாசம் ஞான அருள் உபதேசம் செய்ய போகிறேன்னார் விவசாயி அவன் வேலையை பார்த்தான் பெருமாள் பக்தர் அவர் வேலையை பார்த்தான் இந்த ஞானி கடுப்பாயிட்டான் ஏன்னா தான் சொல்வதை பிறர் கேட்கவில்லையனாலே ஞானிக்கு கோபம் வந்துடுச்சு நேராக பெருமாள்கிட்ட போனான் நாராயணா இந்த பார் இந்த ஊரில் என்னை விட உன் நாமத்துக்கும் உன்னுடைய பேருக்கும் மதிப்பு ஜாஸ்தி நான் வந்திருக்கேன்னு தெரிஞ்சு உன்னுடைய பரம பக்தன் நான் வந்திருக்கேன்னு தெரிஞ்சு விவசாயி அவன் வேலையை பார்க்குறான் இந்த பக்தன் அவன் வேலையை பார்க்குறான் இதெல்லாம் சரிபடாது ஒன்றே ஒன்று செய்யி நான் கண்மூடி தவம் இருந்து உன்னை அடைஞ்சிருக்கேன் இப்போ பெருமாள் பேசினார் என்ன வேணும் உனக்குன்னார் பெருமாள் சங்கெடுத்து ஊதினாதான் மழை கொட்டுங்கிறது ஐதீகம் நீ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு சங்கு ஊதுறதை நிறுத்து மழை நின்று போகும் வறட்சி வரும் அப்போ தான் ஞானிகளை நோக்கி முனிவரை நோக்கி தனக்கு என்ன நடக்கணும்னு மக்கள் என் பக்கம் வருவான் அப்படின்னு சரின்னு பெருமாள் சங்கெடுத்து ஓரமாக வச்சார் இந்த பட்டாச்சாரியார் பெருமாள் பக்தர் பார்த்தார் ஒரு மாதம் ரெண்டு மாதம் மூணு மாதம் ஒன்றும் நடக்கிற மாதிரி இல்லை நேராக அந்த ஞானியினுடைய உபன்யாசத்தை போய் கேட்போம் தன் வாழ்க்கையில் என்ன வசந்த வாழ்க்கை வருங்கிறதுக்காக அப்படி புறப்பட ஆரம்பித்தான் விவசாயி பார்த்தான் டெய்லி காலைல எழுந்திரிப்பான் இருக்கிறத கஞ்சியோ கூழோ குடிச்சிட்டு ஏற்களப்பையை கொண்டு போய் உழுது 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 உழுதுகிட்டே இருந்தான் ஆனால் பெருமாள் கோவிலில் போகும்போது நாராயணான்னு சொல்ல தவறவே இல்லை ஒரு நாள் இந்த சாமியார் பெருமாள்கிட்ட போய் கேட்டான் அந்த விவசாயி இவ்வளவு நடந்ததுக்கு பிறகும் என்னை பார்க்க வரமாட்டேங்கிறான் நீனே போய் என்னன்னு கேளுன்னா இப்போ பெருமாள் விண்ணுலகத்துலேருந்து நேராக விவசாய நிலைக்கிட்ட வந்து விவசாய கரம் பற்றி கேட்டார் வா நீ டெய்லி என் கோயிலை க்ராஸ் பண்ணும்போது நாராயணா கோவிந்தா வாசுதேவான்னு சொல்லிட்டு போகிற ஆனால் உன் விவசாயத்துக்கு நான் சங்கெடுத்து தான் மழை கொட்டும் மழை கொட்டினா தான் நெற்பயிர் வளரும் ஆனால் நான் ரெண்டு மூணு மாதமாக ஊதவே இல்லை மழையே இல்லை வருமே அப்படி இருந்து நீ ஏன் ஏற்களப்பை எடுத்து உழுதுகிட்டே இருக்க அதுக்கப்புறம் சொன்னால் சாமி நீ பெருமாளர் சங்கு ஊது எனக்கு தெரிஞ்சதெல்லாம் விவசாயம் மட்டும் காலைல வருவேன் உன் கோவிலை கிராஸ் பண்ணும்போது நாராயணா கோவிந்தா சொல்வேன் சோற்ற புளிஞ்சு போட்டு சாப்பிட்டுட்டு மணிக்கணக்காக வேர்வை செஞ்சு வேலை பார்ப்பேன் வேற ஒன்றும் தெரியாது திருப்பியும் சாயந்தரம் கால் கழுவிட்டு போகும்போது கோவிந்தா நாராயணான்னு சொல்லி வீட்டில் போய் படுத்துருவேன் இப்போ என்ன நீ ரெண்டு மூணு மாதம் சங்கெடுத்து ஊத போகிறதில்ல அதனால் ஏற்களைப்பு எதுக்கு சும்மா எதுக்கு நிலத்தை உழுகுறேன்னு கேட்குறியா ஒன்றே ஒன்று ஆனால் ரெண்டு வருஷம் இல்லைன்னு மூணாவது வருஷம் நீ ஊதுவில அப்போ ஊதும்போது மழை வரும்ல அப்போ நிலத்தை உழுகணும்ல நான் ரெண்டு வருஷம் உழாமையே இருந்துட்டேன்னா என் வேலையை செய்யாமையே இருந்துட்டேன்னா எனக்கு எப்படி உழணுங்கிறது மறந்து போயிடும் உண்மையாக இல்லையான்னு நினைக்கிறியா நீ வேணால் பாரு பெருமாளே ரெண்டு வருஷத்துக்கு நீ சங்க எடுத்து ஊதாமல் இருந்தீன்னா எந்த பக்கம் ஊதுறதுன்னு உனக்கே மறந்து போயிடும் அதில் டஸ்ட்டு குப்பு அடைஞ்சிடும் அப்போ நீனே பவரை இழந்துடுவேன் வேறு யாராவது பவருக்கு வந்துடுவான் அப்படிங்கிறது தான் ஏன் அபிப்பிராயம் எனக்கு விடு வேலை நானா இப்போ பெருமாள் பயந்து சங்கை எடுத்து ஊ அப்படின்னு ஊதினானா மழை கொட்டிச்சான் இப்போ பெருமாள் விவசாயிகிட்டையும் அந்த ஞானிகிட்டையும் சொன்னான்னா விவசாயியே அவன் வேலையை அவன் பார்க்கும்போது பெருமாள்ன்னா ஓன் பேச்ச கூடாதுரா என் பேச்சை சங்கெடுத்து ஊதி ஏன் வேலையை செய்யணும்னாண்ணா நம்பிக்கையை மட்டும் ஒருவன் இழக்கவில்லை என்றால் பரம்பொருளாகிய பெருமாளே விவசாயின் பேச்சை கேட்டு சங்கெடுத்து ஊதி மண்ணையும் மனத்தையும் மகிழ்வித்ததை போல ஆண்டவனிடத்தில் நம்பிக்கையோடு பாதத்தை பற்றினால் உங்கள் மனம் செழிக்கும் மீண்டும் நாளை சந்திப்போம் வணக்கம்